Vikramadhithan kathaigal. Vikramadithan ஒரு சமயம் காடாறு மாதம் புறப்பட்டு பிரயாணம் செய்து வரையில பத்மாலயம் என்னும் பெயருடைய நகரத்துக்கு வந்து சேர்ந்தான். நகருக்கு வெளியே பசுமையான சோலை ஒன்று இருந்தது. அங்க உள்ள பெரிய ஏரியில தெளிந்த நீர் அலைமோதிக்கிட்டு இருந்தது. ஏரியில இறங்கி நீரை அள்ளி 2 வாய் பருகிட்டு விச்ராந்தியா கரையில உட்கார்ந்தான். காத்து குளுமையா வீசிக்கிட்டு இருந்தது. அப்போ சில வழிப்போக்கர்கள் அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்க கூட்டத்துல அயல் நாட்டினரும் இருந்தாங்க. அவங்க ஊர் ஊரா பிரயாணம் செய்து வந்தாங்க. ஏரியில இறங்கி கை கால்களை அலம்பி தாகசாந்தி செய்துக்கிட்டு அவங்களும் தங்கள் சிரமம் தீர ஏரி கரையில உட்கார்ந்தாங்க. அவங்களுக்கு இடையில பலவித பேச்சுக்கள் நிகழ்ந்தன. ஒருத்தன் சொன்னா, நாமும் எத்தனையோ நாடுகளில் சுற்றினோம், கணக்கற்ற கிராமங்களை கண்டோம். எவருக்கும் சுலபத்தில் கிட்டாத இப்புனித யாத்திரையின் நடுவே நாம் இதுவரை உண்மையாக போற்றக்கூடிய மகிமை வாய்ந்த மனிதனை பார்க்கவில்லை. அதுக்கு இன்னொருத்தன் சொன்னா, அம்மாதிரி மகிமை வாய்ந்த மனிதனை எவ்விதம் ஒருவன் பார்க்க முடியும்? மிகவும் சக்தி வாய்ந்த யோகி இருக்கும் இடத்திற்கு செல்வது என்பது கஷ்டமான காரியமன்றோ? செல்லும் பாதை அளவில்லாத துன்பங்களை உடையது. கணக்கற்ற தடங்கல்கள் வழியே தோன்றக்கூடும். சில சமயம் ஒருவன் தன் உயிரையே இழக்க வேண்டி நேரிடும். தான் எடுத்துக்கொண்ட முயற்சி முடிவடையும் முன்பே தானே அழிந்து போவதென்றால் அதனால் அவனுக்கு என்ன பயன் இருக்கிறது? ஆகவே அறிவுள்ள மனிதன் முதலில் தன்னை பாதுகாத்துக் கொள்வான். தேகமே புனித கர்மாக்களுக்கு அவசியமானது. மனைவி, அதிர்ஷ்டம், நிலங்கள், குமாரன், மேலும் நல்லது கெடுதலான காரியங்கள் திரும்ப திரும்ப அடையக்கூடியவை. ஆனால் தேகமோ ஒரே ஒரு முறைதான் அடையக்கூடியது. ஆகவேதான் புத்திசாலி மனிதன் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விவகாரங்களில் ஈடுபடக்கூடாது. பலனை கொடுக்க முடியாததும் அழிவை கொடுக்கக்கூடியதும் சாத்தியமற்றதுமான பலனற்ற காரியங்களை புத்திசாலி மனிதன் செய்யக்கூடாது. மிகவும் கஷ்டமான சங்கடத்தில் தான் அகப்பட்டு கொண்டாலும் அறிவுள்ள மனிதன் பயங்கரமான மிருகங்களை கொண்டதும் கரடு முரடானதும் கஷ்டங்களை அளிக்க வல்லதுமான மலையிலே ஒருபோதும் ஏறக்கூடாது. இன்னும் ஒருவன் தான் செய்யப்போகும் காரியத்தை தீர ஆலோசித்த பிறகே அதை செய்ய வேண்டும். அன்றி மிக குறைந்த பலனை அளிக்கவல்ல காரியத்தில் இறங்கக்கூடாது. பக்கத்துல உட்கார்ந்திருந்த விக்ரமாதித்தன் அவங்க பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். அவங்கள பார்த்து, வழிப்போக்கர்களே, நீங்கள் ஏன் அவ்விதம் பேசுகிறீர்கள்? தைரியத்துடனும் ஆண்மையுடனும் முயற்சிக்காத வரையில் எந்த காரியமும் மனிதனுக்கு கடுமையானதுதான். அடைவதற்கு கடுமையான நல்ல பொருள்களை மனது வைத்தால் அடைந்து விடலாம். தைரியம் வாய்ந்த மனிதர்கள் தங்கள் உடலை கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களுக்கு ஈடாக ஒப்பிட்டு பார்க்கலாகாது. சில சமயங்களில் வானத்திலிருந்து தண்ணீர் பள்ளத்தில் விழுகிறது.
பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கலாம். வினை பயன் தடுக்க முடியாதது, பலம் உள்ளது. ஆனால் இந்த உலகத்தில் மனித முயற்சியும் பலமுள்ளதில்லையா? தேகத்துக்கு துன்பத்தை கொடுக்காமல் சுலபமாக அடையக்கூடிய இன்பம் இவ்வுலகத்தில் கிடையாது. மதுவென்னும் அரக்கனை கொன்ற மகாவிஷ்ணுவும் கடலை கடைந்ததால் தளர்ச்சியுற்ற கைகளால் அணைத்து கொண்டாரன்றோ? 4 மாதங்கள் தண்ணீரில் சயனித்து தூங்குகின்ற விஷ்ணுவின் பத்தினி லக்ஷ்மி அவர் நரசிம்மமாக இருந்தாலும் எவ்விதம் சஞ்சலமடையாமல் இருக்க முடியும்? தைரியமாக நடந்து கொள்ளாத மனிதனால் ஒருபோதும் மிக்க இன்பத்தை அடைய முடியாது. துன்பத்துக்கு ஆளான போதுதான், அதாவது துலா ராசியில் ஏறிய பிறகுதான் சூரியனும் மேகக்கூட்டங்களை அடக்கி மழை பொழியச் செய்கிறான். இவ்வாறு சொன்ன விக்ரமாதித்தனின் வார்த்தைகளை கேட்ட வழிப்போக்கர்கள், பெரியோய், அப்படியானால் நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை தெரிவியுங்கள்னு கேட்டாங்க. இங்கிருந்து 12 காத தூரம் சென்றீர்களானால் காட்டின் நடுவே ஒரு கரடு முரடான மலையை காண்பீர்கள். அந்த மலையின் உச்சியில் திரிகாலநாதர் என பெயருடைய சக்தி வாய்ந்த யோகீஸ்வரர் இருக்கிறார். அவரை வந்து தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் விரும்புவதையெல்லாம் அவர் கொடுக்கிறார். இப்போது நான் அங்குதான் செல்கிறேன்னு சொன்னான் விக்ரமாதித்தன். அப்படியானால் நாங்களும் உங்களுடன் வருகிறோம்னு சொன்னாங்க வழிப்போக்கர்கள். மிக்க மகிழ்ச்சி, புறப்படுங்கள், அழைத்து போகிறேன்னு எழுந்திருந்தான் விக்ரமன். அனைவருமாக யோகியின் இருப்பிடத்தை குறித்து புறப்பட்டாங்க. அவங்க அடர்ந்த காட்டை அடைஞ்சாங்க. அந்த காட்டை கண்டதுமே அவங்க பயந்து போனாங்க. பாதை மிகவும் கரடு முரடா நடக்கிறதுக்கு முடியாம இருந்தது. பிரயாணிகளால அந்த பாதையில நடக்க முடியல. கால்கள் வலி எடுத்தன. அவங்க விக்ரமாதித்தனை பார்த்து, பெரியோய், இன்னும் மலையை அடைய எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும்னு கேட்டாங்க. அதற்குள்ளாகவா நீங்கள் களைத்து விட்டீர்கள்? நாம் இதுவரை வந்துள்ள தூரம் 4 காத தூரமே, இன்னும் 8 காத தூரம் இருக்கிறது நான் விக்ரமாதித்தன். பெரியோய், எங்களால் முடியாது, நாங்கள் தளர்ந்து விட்டோம். தூரம் அதிகமாக இருக்கிறது, பாதை சரியாக இல்லை, நாங்கள் திரும்பிச் செல்லுகிறோம்னு சொன்னாங்க வழிப்போக்கர்கள். பிரயாணிகளே, ஊக்கமுள்ளவர்களுக்கு தூரம் ஒரு பிரமாதமா? உறுதியானவர்களுக்கு அதிக கணம் என்பது ஏது? அறிவாளிகளுக்கு எந்த நாடுதான் அயல் நாடு? அன்பாக பேசுபவர்களுக்கு யார்தான் எதிரி என்று நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா? தைரியத்தை கைவிடாதீர்கள், உறுதியாக முன்னேறுங்கள்னு அவங்கள ஊக்குவித்தான் விக்ரமாதித்தன். மீண்டும் அவங்க 6 காத தூரம் போனதும் ஒரு பயங்கர நாகம் பிரம்மாண்டமா தன் வாயை திறந்து விஷம் நிறைந்த நெருப்ப கக்கியபடி வழியை அடைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அந்த நாகத்தை கண்டதும் அவங்களோட வீரியமும் தைரியமும் இருக்குமிடம் தெரியாம மறைஞ்சிடுச்சு. பயத்தால அவங்க நாலாபுறமும் சிதறி ஓடிட்டாங்க. ஆனா விக்ரமனும் பயந்து ஓடல, தைரியமா பாதையில முன்னேறி போனான். நாகத்தை நெருங்கினதும் அரசன் சிறிதும் கலங்கல. நாகம் அவனை நெருங்கி அவன் உடலை தன் உடலால சுத்திக்கிட்டு விக்ரமனை கடிச்சு விஷத்தை கக்குச்சு.
பாம்பின் விஷத்தால சக்தி இழந்திருந்தும் பாம்பு சுற்றிய உடலுடன் விக்கிரமன் அந்த கரடு முரடான மலை மேல ஏறி யோகி திரிகாலநாதரின் சமூகத்தை அடைஞ்சான். யோகியின் கண் பார்வை பட்ட மாத்திரத்திலேயே நாகமானது விக்ரமாதித்தனை விட்டுட்டு போயிடுச்சு. அவன் உடல்ல பாஞ்சிருந்த விஷமும் அகன்றுடுச்சு. மகிமை வாய்ந்த வீரனே, மனித சஞ்சாரமற்ற இந்த பிரதேசத்திற்கு இவ்வளவு கஷ்டத்தோடு வந்த காரணம் என்னன்னு கேட்டாரு யோகீஸ்வரர். சுவாமி, தங்களை பார்க்க விரும்பியே இங்கு வந்தேன்னு பதில் சொன்னான் விக்ரமன். மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்தாயோன்னு கேட்டாரு யோகீஸ்வரர். இல்லை இல்லை, உங்கள் கடாட்சத்தை பெற்ற மாத்திரத்திலேயே நான் செய்துள்ள பாவ காரியங்கள் அனைத்தும் மறந்துவிட்டன. அப்படி இருக்க கஷ்டங்கள் எம்மாத்திரம்? பெரியோர்களின் தரிசனம் கிடைப்பது துர்லபமாயிற்றே. இன்றைக்கு நான் தன்யனானேன். மேலும் தேகம் ஒரு குறைவுமின்றி திடமாகவும் உறுதியாகவும் இருந்தால் தன்னுடைய முன்னேற்றத்திற்கு ஒருவன் கஷ்டப்பட்டாவது முயல வேண்டும். தேகம் நல்ல நிலையில் ஆரோக்கியத்துடன் இருந்து கிழத்தன்மை வருவதற்கு வெகுகாலம் இருப்பினும் இந்திரியங்களின் சக்தி குறையாமலும் ஆயுள் குறையாமல் இருக்குமாயின் ஒருவன் புத்திசாலியாய் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய ஆத்மாவின் நன்மைக்கு மிகுந்த பிரயாசை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை அணைக்க கிணறு வெட்டுவது என்பது முடியுமா என்று சொல்வதை தாங்கள் கேள்விப்பட்டதில்லையா என்றான் விக்ரமாதித்தன். அவனுடைய சாதுரியமான வார்த்தைகள் திரிகாலநாதர சந்தோஷத்துல ஆழ்த்திவிட்டது. அவர் அரசனை ஆசீர்வதிச்சுட்டு சுண்ணாம்பு கட்டி, யோக தண்டம், துணி ஆகிய மூன்றையும் கொடுத்தாரு. அரசே, இந்த சுண்ணாம்பு துண்டினால் பூமியில் எத்தனை கோடுகள் கிழித்தாலும் அத்தனை காத தூரம் ஒரு நாளில் பிரயாணம் செய்துவிட முடியும். யுத்தத்தில் இறந்து போன வீரர்களை மந்திரக்கோலை வலது கையில் வைத்துக்கொண்டு தொடுவதன் மூலம் அவர்களை உயிர்ப்பித்து விடலாம். இடது கையில் பிடித்து கொண்டு எதிரி இராணுவத்தை தொட்டால் கண்மூடி திறப்பதற்குள் அழிந்துவிடும். இத்துணியோ நீங்கள் விரும்பியது அனைத்தையும் கொடுக்கும்னு சொன்னாரு யோகீஸ்வரர். அவர்கிட்ட விடை பெற்றுக்கிட்டு விக்ரமன் கிளம்பினான். உஜ்ஜயினி நோக்கி காட்டின் வழியே வந்துகிட்டு இருக்கும்போது அவன் உள்ளம் கலங்கக்கூடிய காட்சி ஒன்று தென்பட்டது. சர்வ லட்சணங்களும் பொருந்திய இளைஞனான ராஜகுமாரன் ஒருத்தன் காட்டுல சுள்ளிகளை பொறுக்கி தீ மூட்டி அதுல விழுந்து உயிர் விட தயாரா இருந்தான். விக்ரமன் ஓடி வந்து அவனை தடுத்து நிறுத்தினான். நீ என்ன காரியம் செய்ய போனாய்? இந்த வயதிலே வாழ்க்கையை வெறுத்து தீயில் குதிக்க உனக்கு எவ்விதம்தான் மனம் துணிந்ததோன்னு கேட்டான் விக்ரமன். அரசே, நான் ஒரு அரசகுமாரன். தாயாதிகள் சதி செய்து விரட்டிவிட்டு ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டு விட்டார்கள். ஏழ்மையால் உயிரை காப்பாற்ற மாட்டாமல் கட்டைகளை பொறுக்கி தீமூட்டி அதில் விழுந்துவிட தீர்மானித்தேன். என்னை தடுத்து விட்டீர்களேன்னு பதில் சொன்னான் அவன். அன்புள்ள நண்பா, வருத்தப்படாதே, உனக்கு நான் உதவுகிறேன்னு அபயம் கொடுத்து விக்ரமாதித்தன் தான் யோகி கிட்டேருந்து பெற்று வந்த மூன்று பொருள்களையும் அவனுக்கு கொடுத்தான். அப்பொருள்களின் மகிமைகளை விளக்கி இந்த சுண்ணாம்பு கட்டி மூலம் உன் நாட்டை அடைந்து எதிரிகளை முறியடித்து அரசை திரும்ப பெறுன்னு அன்பா சொன்னான். ராஜகுமாரன் அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு விக்ரமனை பன்முறை வணங்கி தன் நன்றியை தெரிவிச்சிட்டு போனான். விக்ரமனும் உஜ்ஜயினிக்கு திரும்பினான். கதையை முடிச்ச சிங்கார மோகனவல்லி பதுமை, அரசே, இவ்வளவு தூரம் தியாகம் செய்யும் மனோபாவம் உமக்கிருக்கிறதான்னு கேட்டது. போஜ மகாராஜனோ பதில் ஒன்றும் சொல்லாமல் சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி போனான். ஏழாவது படியில கொலுவிருக்கும் ஏகபோகவல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.